இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காகவும் சீனா மற்றும் பாகிஸ்தானை சமாளிப்பதற்காகவும் K4 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பலிஸ்டிக் மிசைலின் சோதனையை விசாகப்பட்டினத்தில் INS Arighaat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நீர்மூழ்கி கப்பலில் முதன் முறையாக நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவுகணையை சோதனை செய்து இந்தியா சாதித்து காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து நியூக்ளியர் ட்ரையாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான கிளப்பில் உலக நாட்டில் ஒரு சில நாடுகள் மட்டும்தான் அணைஞ்சிருக்காங்க. அந்த வரிசையில் இந்தியா இணைஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக அன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா பிரம்மோஸ் 2Kக்கு மாற்றாக அடுத்த பிரம்மோஸ் 2 ஏவுகணையை ராம்ஜெட் இன்ஜினை வைத்து இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. இது எப்படி சக்சஸ் ஆக போகுது, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா இதுவரைக்கும் K-15 ஏவுகணை, K4 ஏவுகணை ரெண்டு ஏவுகணை வச்சு நம்ம வந்து INS Arihant மற்றும் INS Arighaat ரெண்டு நீர்மூழ்கி கப்பல் பயன்பாட்டில் இருக்கு. அதுவும் முக்கியமாக INS Arihant வந்து 2016லிருந்து இந்தியாவில் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரியே 2024 ஆகஸ்ட் மாதம் INS Arighaat வந்து பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலாக இந்த INS Arihant நீர்மூழ்கி கப்பல் முக்கியமாக நம்ம உருவாக்குறதுக்கு ரீசன் K-15 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை வந்து நம்ம அதற்காக தான் உருவாக்கியிருக்கோம். ஆக்சுவலாக இந்த K-15 ஏவுகணை ஜஸ்ட் 750 கிலோமீட்டர் மட்டும்தான் போகக்கூடிய சக்தி இருக்கு. ஆக்சுவலாக இந்த K-15 ஏவுகணையை உருவாக்குறது எதுக்குன்னா, பாகிஸ்தான் ஏதாவது நம்ம வந்து அச்சுறுத்துனாங்கன்னா அவர்களை அட்டாக் செய்வதற்காக தான் முக்கியமாக உருவாக்கியிருக்கோம். ஆக்சுவலாக இந்த K-15 ஏவுகணை பாகிஸ்தானை டோட்டல் பகுதியவே கண்ட்ரோல் பண்ணிருமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது பாகிஸ்தானுடைய 70 to 80% டோட்டலாக அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இந்த ஏவுகணை எல்லாமே பலிஸ்டிக் மிசைல் வெப்பன், அதாவது எதிரியை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்து இந்தியா ஒரு முக்கியமாக டெவலப் பண்ணிட்டு இருந்த ஏவுகணைனா அது K4 ஏவுகணை. ஆக்சுவலாக இந்த K4 ஏவுகணை கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய சக்தி இதுக்கு இருந்தது. ஆக்சுவலாக இந்த ஏவுகணை மூலமாக கிட்டத்தட்ட பாகிஸ்தானை டோட்டலாக அழிக்க முடியும். அதே மாதிரியே சீனாவினுடைய ஒரு சில பகுதியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இதில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கான ஏவுகணையை இந்தியா வந்து 2024 ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தோம். ஆக்சுவலாக இதனுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை என்னன்னா இந்த K4 ஏவுகணை. ஆக்சுவலாக K4 ஏவுகணை இதுவரைக்கும் நம்ம வந்து என்னதான் வந்து உள்ளே கொண்டு போய் அந்த INS அரிகாட்டில் கொண்டு போய் உள்ள ஏவுகணை வச்சிருந்தாலும் இதனுடைய சோதனை எல்லாமே நம்ம வந்து லான்ச் பேடில் வச்சு, அதாவது லான்ச்சரில் வச்சு மட்டும்தான் சோதனை செஞ்சோம். ஆக்சுவலாக இந்த லான்ச்சர் எப்படி இருக்குன்னா ஒரு நீர் பரப்பில் வெர்டிகலாக வந்து ஒரு லான்ச்சர் இருக்கும். அதன் மூலமாக தான் ஃபிக்ஸ்டாக வச்சு அங்கிருந்து தான் சோதனை செஞ்சோம். அது முக்கியமாக ஒரிசா கடற்கரையில் வச்சு மட்டும்தான் இது வரைக்கும் சோதனை செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் நம்ம நீர்மூழ்கி கப்பலில் இருந்து, அதாவது பிராக்டிக்கலாக நம்ம இருந்த இடத்துல இருந்து எந்த சோதனையும் செய்ய கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது.
இந்தியா வந்து அதற்காக முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா 2024 ஆகஸ்ட் மாசம் லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2 to 3 மாசமா முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதற்கான பலன் இப்பொழுது கிடைச்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட 6 முறை சோதனை நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து இந்த சாதனை மட்டும் பண்ணாம இன்னொரு முக்கியமான சாதனையும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக இந்தியா வந்து நியூக்ளியர் ட்ரையாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது இந்தியா வந்து எல்லா பகுதிகளிலும் அணு ஆயுதத்தின் மூலமாக எதிரிகளை தாக்கக்கூடிய சக்தியுள்ள நாடாக இந்தியா மாறி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதன் மூலமாக தரைப்பகுதியும் அட்டாக் பண்ண முடியும், நிலப்பகுதியும் அட்டாக் பண்ண முடியும், கடல் பகுதி, அதாவது வான் பகுதி, எல்லா பகுதியும் அட்டாக் பண்ணக்கூடிய சக்தியுள்ள நாடாக இந்தியா மாறி இருக்கு. ஆக்சுவலா இது வந்து உலகத்துல ஒரு சில நாடுகள் மட்டும்தான் இந்த மாதிரி கெப்பாசிட்டி இருக்கு. அதை வந்து இந்தியா இப்பொழுது மாறி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த INS Arighaat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை வந்து கிட்டத்தட்ட 6000 டன் வந்து உள்ள வந்து அதிகமான ஏவுகணைகளை சுமக்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டா சொல்லணும்னா இதுல மொத்தம் 12 K-15 ஏவுகணையை சுமக்க முடியும். இல்லைன்னா நம்மளால 4 K-4 ஏவுகணையை கொண்டு போகக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல வந்து இவ்வளோ ஏவுகணையை சுமந்து கொண்டு போயிட்டு நம்ம வந்து கண்டினியூவா தரைக்கு மேலேயும் போக முடியும், தரைக்குள்ளேயும் போக முடியும், அதாவது நீருக்குள்ளேயும் போக முடியும். அப்படின்னு நம்ம போயிட்டு எதிரியை அட்டாக் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வெப்பன்ஸும் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்மகிட்ட மினிமம் 4 to 5 நீர்மூழ்கி கப்பல் பலிஸ்டிக் சப்மரைன் இருந்தால் மட்டும்தான் எதிரியை சமாளிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஷார்டேஜை தான் இந்தியா இப்பொழுது சமாளிச்சுட்டு வர்றாங்க. அதற்கான விடை வந்து இன்னும் 2 to 3 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவில் கரண்ட்ல 2 மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் 3 நீர்மூழ்கி கப்பல்கள் டெவலப்மெண்ட்ல இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த 3 நீர்மூழ்கி கப்பலுமே மிகப்பெரிய டெவலப்மெண்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி INS Aridhaman அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 3வது நீர்மூழ்கி கப்பல் ஒன்று ரெடி ஆகிட்டு வருது. ஆக்சுவலா அது வந்து 7000 டன் வந்து மிகப்பெரிய கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரி இந்தியா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதனுடைய லென்த்தும் வந்து மிக பெருசா இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே S5 star அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு நீர்மூழ்கி கப்பலையும் இந்தியா ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா அதுல வந்து K5 ஏவுகணை, அதே மாதிரியே K5 star, இந்த மாதிரி பல்வேறு வகையான ஏவுகணையும் அதில் கொண்டு போகக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த K5 ஏவுகணையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 7000ல 8000 கிலோமீட்டர் போகக்கூடிய, அதாவது கண்டம் விட்டு கண்டம் போகக்கூடிய சக்தியுள்ள ஏவுகணையை எல்லாத்தையுமே இந்தியா டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஆனா இதற்கு எல்லாமே கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து ரீசன்ட் டைமா தான் உலக நாடு எல்லாமே நம்மளை திரும்பி பார்த்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் உலகத்துல ஒரு சில நாடுகள் மட்டும்தான் ஹைப்பர்சோனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணை டெக்னாலஜியை வச்சிருக்காங்க. அந்த வரிசையில ரஷ்யா சீனாவுக்கு அப்புறம் இந்தியா வந்து வெற்றிகரமாக சோதனை செஞ்சாங்க. அதனுடைய வேகம் மேக் 6 அப்படிங்கிற வேகத்தில் வெற்றிகரமாக சோதனை செஞ்சு பார்த்துருக்காங்க. அது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி இந்தியா வந்து 2019 2020 ரெண்டு முக்கியமான சோதனையை வெற்றிகரமாக செஞ்சாங்க. அது வந்து HSDTV அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சோதனையை செஞ்சாங்க. அதே மாதிரியே ஆல்ரெடி பிரம்மோஸ் ஏவுகணை அதுக்கான சோதனையும் வெற்றிகரமாக செஞ்சாங்க. அந்த வரிசையில் இப்பொழுது இந்த முக்கியமான ஹைப்பர்சோனிக் ஏவுகணை டெக்னாலஜியும் சோதனை செய்து பார்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வரிசையில இப்பொழுது K4 ballistic missile உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவும் இருக்கும், உலக நாடுகளுக்கு நாங்களும் அடிப்போம் திருப்பி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டுக்கு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கிய வாய்ந்த வருங்கால ப்ராஜெக்ட்னா பிரம்மோஸ் 2 ஏவுகணை. ஏன்னா இந்த பிரம்மோஸ் 2 ஏவுகணை ஆல்ரெடி பிரம்மோஸ் 2K அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ப்ராஜெக்டுக்கு மாற்றாக கொண்டு வந்திருக்கிறதா இந்த பிரம்மோஸ் 2 ஏவுகணை. பிரம்மோஸ் 2Kவை இந்தியா வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ப்ராஜெக்ட் வந்து அதிகமான காஸ்ட் போகிற காரணத்தினால் இந்தியா வந்து அது வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த பிரம்மோஸ் 2Kல வந்து அதனுடைய வேகம் வந்து மேக் 8 வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. ஆனால் அது வந்து அதிகமான செலவு போகிற காரணத்தினால், அதாவது இந்தியாட்ட நிறைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட் நிறையா இருக்கு. அதுவும் முக்கியமாக 114 மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை வாங்கணும், தேஜஸ் போர் விமானத்தை வாங்கணும், 5ஆம் தலைமுறை AMCA போர் விமானத்தை வாங்கணும், அதே மாதிரியே மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், அதே மாதிரியே போர் விமானங்கள் வாங்கணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால், ரொம்ப நிறைய ப்ராஜெக்ட்கள் இருக்கின்ற காரணத்தினால் இந்தியா வந்து அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மோஸ் 1 ஏவுகணை வந்து மேக் 2.8 வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அதை வந்து ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை வச்சு தான் பயன்படுத்தினாங்க. ஆக்சுவலாக இந்தியா ஒரு யோசனை என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஸ்கிராம்ஜெட் இன்ஜினுக்கு பதிலாக ராம்ஜெட் இன்ஜினை பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக நம்மளால மேக் 7 அச்சீவ் பண்ண முடியலனாலும் நம்மளால மேக் 5 வந்து கண்டிப்பாக நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை இந்தியா தெரிவிச்சாங்க. அதற்கு ரஷ்யாவும் சம்மதம் தெரிவிச்சாங்க. ஆக்சுவலாக இதில் வந்து எந்த மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ண போறாங்கன்னா, முக்கியமாக இன்ஜினை மாடிஃபிகேஷன் பண்ண போறாங்க, ஏர் ஃப்ரேமை மாடிஃபிகேஷன் பண்ண போறாங்க, அதே மாதிரி த்ரஸ்ட் ஃபோர்ஸ், இது எல்லாமே மாடிஃபிகேஷன் பண்ணால் நம்ம நினைச்சதை வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹைப்பர்சோனிக் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கான உழைப்பு நிறைய போட வேண்டியது இருக்கு. இது வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக பார்க்கப்படுகிறது. இது வந்து ரொம்ப காலம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.